Hi all, welcome to NR MRB. இந்த வீடியோ நம்மளோட சேனலில் யூடியூப் லைவ் ஸ்ட்ரீமில் நம்ம டெஸ்ட் வைக்கும்போது எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணியிருந்தோம். இது பெரிய வீடியோவாக இருக்குது, எங்களுக்கு பார்க்குறதுக்கு சிரமமாக இருக்குது, கொஞ்சம் ஷார்ட்டாக எங்களுக்கு தனியாக அதை மட்டும் கட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வியூவர்ஸ் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க நிறைய பேர். அவங்களுக்காக அதை கட் பண்ணி நம்ம இதில் போட்டிருக்கோம். இதில் அட்ரினர்ஜிக் சிஸ்டம் அது ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இந்த பிக்சரில் இருக்கக்கூடிய இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டரில் நம்ம பார்க்குறோம். அட்ரினர்ஜிக் சிஸ்டத்துலையும் கொலினர்ஜிக் சிஸ்டத்துலையும் என்ன நடக்குது, அதோட டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத தான் இதில் பார்க்குறோம். அதில் அட்ரினர்ஜிக் சிஸ்டத்தை மட்டும் இதில் பார்க்குறோம். ஏன்னா இதை ஒன்றை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாவே இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கொலினர்ஜிக் சிஸ்டத்தில் நடக்கும்.
இதுக்கு நான் ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன், பட் பரவாயில்ல, இதில் ஒரு தடவை வேணா சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வந்துட்டு இதில் நிறைய பேத்துக்கெல்லாம் கன்ஃபியூஸ் இருக்கும்ல. இப்போ சிம்பத்தோ மைமெட்டிக், அட்ரினர்ஜிக், சிம்பத்தட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாமே சிம்பத்தோ மைமெட்டிக் அகோனிஸ்ட்னு சொல்லலாம், அட்ரினர்ஜிக் அகோனிஸ்ட்னு சொல்லலாம், சிம்பத்தட்டிக் அகோனிஸ்ட்னு சொல்லலாம். எனக்கு அந்த எந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னு தெரியலன்னா கொஞ்சம் சொல்லிடுங்க, எனக்கு பெனில் இதில் நோட் பண்ண முடியல. சரி ரைட்டு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே டைலைட்ஸ் பீப்புள் இருக்குல்ல, சரி ரைட், இதெல்லாம் இருக்குது. இந்த அட்ரினர்ஜிக் சிஸ்டத்தில் தான் டைலேட் ஆகுது, இதில் தான் இன்ஹிபிட் ஆகும், இதில் டைலேட் ஆகுது, அங்கே கன்ஸ்ட்ரிக்ஷன் போட்டிருக்கு, இந்த இடத்துல வந்துட்டு குளுக்கோஸ் ரிலீஸ்ன்னு போட்டிருக்கு, இன்னொரு இடத்துல குளுக்கோஸ் ஸ்டாப்புன்னு போட்டிருக்கு. முதல்ல இந்த பிக்சரை நாங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? அட்ரினர்ஜிக் சிஸ்டத்தில் இப்படி தான் வேலை செய்யும். அட்ரினர்ஜிக்கில் இருக்கக்கூடிய ட்ரக்ஸு கொடுத்தா இந்தந்த இடத்துல இந்த எஃபெக்ட் இந்த ஆக்ஷனை தான் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இந்த ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதுக்கு ஆப்போசிட்டாக கொலினர்ஜிக்கும் இதே மாதிரி படம் நிறையா நம்மளோட கூகுளில் இமேஜில் நிறைய இடத்துல போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாம். அதில் வந்து ரைட்டு லெஃப்ட்டுன்னு போட்டு குழப்பியிருப்பாங்க. இதில் அட்ரினர்ஜிக் இந்த ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா இது அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செஞ்சிச்சு அப்படின்னா அது கொலினர்ஜிக். அட்ரினர்ஜிக் அப்படின்னோடனே அட்ரினலின் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அட்ரினர்ஜிக் சிஸ்டம் அப்படின்னாவே அட்ரினலின், ஓகேவா? அதுக்கப்புறம் எனர்ஜி, ஹை லெவலில் எனர்ஜி இருக்கும். இதுக்கு தான் வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன், இருமுகன் படத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இருமுகன் படத்தில் என்ன பண்ணுவான் விக்ரம்? அட்ரினலின் ஸ்ப்ரே எடுத்து ஒரு பஃப் அடிச்சுக்குவான், ஒரு ரெண்டு பஃப் அடிச்சுக்குவான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு என்ன நடக்கும்? கண்ணை மூடி இருப்பானா, உடனே க்ளோஸ்அப்பில் போகும் கேமரா. கண்ணை திறந்த உடனே கண்ணு ரொம்ப பெருசாக இருக்குமா, அப்போ டைலைட் பீப்புள், ஓகேவா? அப்போ என்ன பண்ணுவான் அவன்? ஃபைட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டான், எல்லாத்தையும் போட்டு அடிக்க போகிறான், பறந்து பறந்து அடிப்பான், ஃபைட் பண்ணுவான். அப்போ fight, flight or fight, flight or fight, ஓடு, அடி, சுத்து, பற அப்படிங்கிறது தான் அட்ரினர்ஜிக் சிஸ்டம். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இன்ஹிபிட்ஸ் ஃப்ளோ ஆஃப் சலைவா. நம்ம ரன்னிங்கில் வேகமாக ஓடுறோம், சண்டை போடுறோம், இல்லைன்னா கிரிக்கெட் விளாட்றோம், ரன்னு ஓடுறோம், நமக்கு சலைவா எப்படி இருக்கும்? ரொம்ப செக்ரேஷன் ஆகுமா, ட்ரை ஆயிருமா? நம்ம ரன்னிங்கில் ஓடும் போதே ட்ரை ஆகிடும். ஏன்னா இப்போ லெமன்லாம் அப்போ தான் வந்துட்டு நமக்கு ரன்னிங்கில் ஓடுறவங்களுக்கு லெமன்லாம் கொடுப்பாங்க, வாட்டர் கொடுப்பாங்க, ஏன்னா வாய் ட்ரை ஆகிடும்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே தெரிஞ்சிடும். அந்த இருமுகன் படத்தில் சண்டை போடும்போது அவனுக்கு என்னென்னலாம் நடக்கும், கண்ணு பெருசாகும், வாய் ட்ரை ஆயிரும் அவனுக்கு, ஏன்னா வேகமாக நம்ம ஒர்க் பண்ணுறோம். அடுத்தது வந்து வேகமாக ஒர்க் பண்ணுறனால ரன்னிங்கில் ஓடும்போது ஓடிட்டு வந்து நின்னோம்னா என்ன நடக்கும், ஹார்ட்டு வந்து வேகமாக துடிக்கும். அடுத்தது வந்து மூச்சு என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல தான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த இடத்துல டைலேட்டுக்கும் கண்ட்ராக்டுக்கும் தான் உங்களுக்கு டவுட் வந்துச்சு. இப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டவுட் வராது. நம்ம வேகமாக ரன்னிங் ஓடும்போது வேக வேகமாக நம்ம மூச்சு வாங்குவோம். அப்போ நமக்கு நிறைய காற்று தேவைப்படும், வேகமாக சுவாசிப்போம், மூச்சு வாங்குவோம். அப்போ என்னன்னாக்க லங்ஸில் அந்த பிரங்கைல் வந்து நல்லா அகலமாக்கி கொடுத்தாதான் வெளியில் இருக்கக்கூடிய காற்று நல்லா வேகமாக உள்ளே போகும். அதனால் அந்த இடத்துல லங்ஸு டைலேட் ஆகும், பிரங்கியோல்ஸ் வந்து டைலேட் ஆகும். அடுத்தது அடுத்த இமேஜில் இன்ஹிபிட்ஸ் பெரிஸ்டாலிஸ் அண்டு செக்ரீஷன். இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்க, நம்ம ஓடிக்கிட்டு இருக்கும் போதோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கும் போதோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பெரிஸ்டாலிஸ் மூவ்மெண்ட் இருக்காது, டைஜஷன் இருக்காது அப்படின்னு சொல்ல வராங்க. இதை என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த ஸ்டொமக்கில் மேல் பகுதி ஒன்று இருக்கும், அந்த இடத்த வந்து பைலோரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்டொமக்கில் கீழே ஒரு பகுதி முடியிற இடம் இருக்கும், அந்த முடியிற இடத்த வந்து டியோடினோன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு இடத்துலையுமே ஸ்பிங்டர் மசில்னு ஒன்று இருக்கும், அது வந்து லாக் ஆகிக்கும். ஏன் லாக் ஆகிக்குது? நாம் சண்டை போடுறோம், தலவலாக குதிப்போம், அப்போ உள்ளே இருக்கக்கூடிய ஃபுட்டு அந்த வாட்டரோட சேர்ந்து அந்த ஃபுட்டு இருக்கும்ல, டைஜஷன் ஆகிருக்கலாம், அன்டைஜஷனாக இருக்கலாம், இல்லைன்னா பார்சியலி டைஜஷன் ஃபுட் இருக்கலாம். அது எல்லாமே வாமிட் மாதிரி ரிவர்ஸில் வந்துருச்சுன்னா, அதனால அந்த ஸ்டொமக்கில் மேலே ஒரு முடிச்சு கீழே ஒரு முடிச்சு ஸ்பிங்டர் மசில்ஸ் முடிச்சு மாதிரி போட்டுக்கும். அப்போ தான் நம்ம பறந்து பறந்து அடிப்போம், ஃபுட்டெல்லாம் கீழே ஊற்றாது, நம்ம குடித்த தண்ணி வெளியில் வராது. அதுக்காக அந்த இடம் அப்படி. அடுத்தது conversion of glycogen to glucose. நம்ம ஏற்கனவே ரன்னிங் ஓடுறோம், அடிக்கிறோம், நமக்கு என்ன தேவை? எனர்ஜி வேணும். அப்போ எனர்ஜி வேணும் அப்படின்னாக்க எனர்ஜினா என்ன? குளுக்கோஸ். அப்போ குளுக்கோஸ் எங்கே வந்து ஸ்டோர் ஆகிருக்கும்? லிவரில் ஸ்டோர் ஆகிருக்கும். லிவரில் என்ன ஃபார்மில் ஸ்டோர் ஆகிருக்கும்? கிளைகோஜனாக ஸ்டோர் ஆகிருக்கும். அப்போ கிளைகோஜன் உடஞ்சி குளுக்கோஸாக நமக்கு கிடைக்கணும். இதை வந்து குளுக்கோ நியோ லைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. லைசிஸ் அப்படின்னாவே பிரேக் டவுன் ப்ராசஸ். அடுத்தது secretion of adrenaline and noradrenaline. ஏன்னா நமக்கு அட்ரினலின் தேவை. ஏன்னா அட்ரினலின் தான் நமக்கு இவ்வளோ வேலையுமே கொடுக்குது, இவ்வளோ எனர்ஜியுமே கொடுக்குது. அதனால அந்த கிட்னிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அட்ரினல் கிளாண்ட் இருக்குல்ல, அதில் கார்டெக்ஸ் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய செல்ஸ்ல இருந்து அட்ரினலினும் நார் அட்ரினலினும் ப்ரொடியூஸ் ஆகுது, அது நமக்கு கிடைக்குது. அடுத்தது கீழே பாருங்களே, இன்ஹிபிட் பிளேடர் கன்ட்ராக்ஷன் அப்படின்னு போட்டிருக்கு. ரைட்டு. பிளேடர்னா என்ன? நம்ம யூரின் ஒரு பவுல் மாதிரி இருக்கும், ஒரு ஃபுட்பால் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே வந்து யூரின் வந்து கலெக்ட் ஆகிருக்கும். ஓகேவா? அதுக்கு ஒரு அவுட் இருக்கும், அந்த இடத்துக்கு பேர் யூரேத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மேலே ஒரு மசில் இருக்கும், ட்ரைகோன் மசில்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரைகோன் மசில் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபுட்பால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபுட்பாலில் ஒரே ஒரு ஓட்டை இருக்கும், அது காற்று உள்ளே போகிறதுக்கு காற்று வெளியில் வர்றதுக்குன்னு வச்சுக்கோங்க. அதுதான் யூரினரி பிளேடர். அந்த இடத்துல மட்டும் ட்ரைகோன் மசில் இருக்கும். அது என்ன பண்ணும்னா கன்ட்ராக்ஷன் ஆகும். ட்ரைகோன் மசில்ஸ் மட்டும் கன்ட்ராக்ஷன் ஆகும். ஏன் கன்ட்ராக்ஷன் ஆகுது? நம்ம தான் ஏற்கனவே பறந்து பறந்து அடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஓடுறோம். ஓடும் போது ஒடியாதம் வரும்போது யூரின் வந்துருச்சுன்னா, அதனால இப்போ யூரின் அடிக்கிற டைம் இல்லை, ஸோ அப்போ நம்ம இதை லாக் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரைகோன் மசில்ஸ் வந்து கன்ட்ராக்ஷன் பண்ணிடும். அடுத்தது அந்த ஓவரால் அந்த ஃபுட்பாலில் பிளாக் கலரும் ஒயிட் கலரும் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். அதாவது பால் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகி பெருசாகுது. ஏன் பெருசாகுது, ரிலாக்ஸேஷன் ஆகுது? இவன் இப்போதைக்கு போக மாட்டான் போல, ஃபைட் முடியாது போல, அதனால எக்ஸ்ட்ரா வரக்கூடிய யூரினை நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்கு நமக்கு உள்ள கொஞ்சம் இடம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறனால அங்கே இருக்கக்கூடிய டெஸ்ட்ராஸ் மசில்னு சொல்லுவாங்க. அந்த மசில் வந்து ரிலாக்ஸேஷன் ஆகும். யூரின் வெளியில போகிற இடத்துல இருக்கக்கூடிய மசில் வந்து கன்ட்ராக்ஷன் ஆகும், ஏன்னா போக விடாமல் தடுக்கிறதுக்காக. அடுத்தது அடிப்போஸ் டிஷ்யூ. அடிப்போஸ் டிஷ்யூன்னு ஒரு இடம் இருக்குது. அது எங்கே இருக்கும்? அடிப்போஸ் டிஷ்யூ எல்லாமே நம்மளோட ஸ்டொமக்கில் இருக்கும். மேக்சிமம் அந்த இடத்துல இருக்கும். லேடிஸ் அப்படின்னா இடுப்பு பகுதியில் இருக்கும். அடுத்தது முதுகு பகுதியில் மேலே ஷோல்டரில் இருக்கும். அந்த ஷோல்டரில் வந்து அடிப்போஸ் டிஷ்யூ வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். மீதி எல்லா இடத்துலையுமே வந்து எல்லோ கலரில் இருக்கும். இப்போ அடிப்போஸ் டிஷ்யூஸில் லிப்போலைசிஸ் நடக்குது. லிப்போலைசிஸ், லைசிஸ் அப்படின்னாவே பிரேக் டவுன் ப்ராசஸ்ன்னு சொன்னேன். அப்போ அந்த கொழுப்பு ஃபேட் எல்லாமே ஃபேட்டி ஆசிடாக கன்வெர்ட் ஆகி நமக்கு அது எனர்ஜியாக ப்ரொடியூஸ் ஆகி நம்ம ஃபைட் பண்ணுறதுக்கும் ஓடுறதுக்கும் பறக்கிறதுக்கும் நமக்கு எனர்ஜி கொடுக்குது. இந்த ப்ராசஸ் தான் சொல்கிறோம். இந்த ப்ராசஸில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், பீட்டா 3 ரிசெப்டார் வந்து இதில் இன்வால்வ் ஆகி இந்த வேலையை செய்யும் அப்படின்னு பார்த்தோம். ஓகேவா? இந்த இமேஜில் இதுதான்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு கன்ஃபியூஸ் வந்துச்சு. என்னென்னா குளுக்கோஸ் லெவல் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து அதிகமாக இருக்குது உடம்புல. அதாவது ஹைப்பர் கிளைசிமியா அந்த ஸ்டேட் இருக்கும். சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உடம்புல பிளட்டில் குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ குளுக்கோஸ் லெவல் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஏதாவது வாக்கிங் போனாவோ நடந்துட்டு வந்தாவோ இல்லை ஒர்க் அவுட் பண்ணாக்க நமக்கு குளுக்கோஸ் லெவல் குறையுமே, சுகர் குறையும்னு சொல்கிறாங்க, இது என்ன இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அப்புறமா தான் நம்ம தேடி பார்த்ததில் அதில் அக்ரெசிவாக நடக்கக்கூடிய மூமெண்ட்டில் மட்டும்தான் அது வந்து குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும். அதே மாதிரி ரொம்ப பயத்தோடையும் டென்ஷனாக இருக்கிற டைம்லையும் குளுக்கோஸ் செக்ரேஷன் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் ஹார்ட்டில் வந்து கார்டியாக் அவுட்புட்டு அதிகமாக இருக்குது. ரேட் ஆஃப் கன்ட்ராக்ஷன் அது வந்து பாசிட்டிவ் ஐனோட்ரோபிக்னு சொல்லுவாங்க. ஃபோர்ஸ் ஆஃப் கன்ட்ராக்ஷன் அது வந்து பாசிட்டிவ் குரோனோட்ரோபிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது கன்ட்ராக்ஷன் ஃபோர்ஸாக அழுத்துதில்ல, அதை குரோனோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அட்ரினலின் வந்து மெட்டபாலிசம் ஆகிறதுக்கு COMT அப்படிங்கிற ஒரு என்சைமும் MAO அப்படிங்கிற என்சைமும் ஹெல்ப் பண்ணுது. MAO அப்படின்னா மோனோ அமைன் ஆக்சிடேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. COMT அப்படின்னா கேட்டகோல் ஆர்த்தோ மெத்தில் டிரான்ஸ்பரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் அட்ரினலின் வந்து சப்குட்டேனியஸில் போட்டாக்க 0.2 to 0.5 ml வந்து டோஸு. அதே வந்து இன்ட்ராமஸ்குலர் ஐஎம்ல போட்டால் அட்ரினலின் வந்து ஆயில் இன்ஜெக்ஷன்.
ஆயில் இன்ஜெக்ஷனாக இருந்தால் அது 2 mg. அடுத்தது பவுடர் ஃபார்மில் சப்குட்டேனியஸில் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா 0.2 to 0.5 ml வந்து டோஸு. இது எல்லாமே adrenergic agonist, adrenergic ட்ரக். இதில் வந்து அட்ரினலினோட ஆக்ஷனை பற்றி நம்ம இதில் பார்த்தோம். ஓகே, இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you all.
இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்மளோட சேனலில் அட்ரினர்ஜிக் ரிசெப்டார் ரிலேட்டடாக ஒரு 3 வீடியோ இருக்குது. இந்த 4 வீடியோவும் பார்த்துட்டு இது ரிலேட்டடாக ஒரு 30 MCQs நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you once again, bye.